இன்று நம்ம தமிழ்நாட்டில் உள்ள காசிக்கு நிகராக போற்றக்கூடிய ராமேஸ்வரம் கோவிலுடைய சிறப்பு, ராமேஸ்வரம் கோவில் உருவான வரலாறு, அதில் பற்றி இன்று நம்ம பார்ப்போம். ஒரு சில வரிகள் வந்துட்டு பார்ப்போம். இந்த ராமேஸ்வரம் திருக்கோயில் வந்துட்டு தேவார பாடல்கள் மூலம் வந்துட்டு பாடிய தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோவில் வந்துட்டு பாண்டிய மன்னர்களால் வந்துட்டு பராமரிக்கப்பட்டுச்சு. இந்த கோவிலுடைய வந்துட்டு சம்பந்தர், அப்பர் போன்ற நூல்களில், அவர்களுடைய நூல்களில் வந்துட்டு இதனுடைய பெருமையை வந்துட்டு நம்ம அதிகமாக பார்க்கலாம். இந்த ராமேஸ்வரத்தில் வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு 12 ஜோதிலிங்கமாக வந்துட்டு இங்கே வந்துட்டு காட்சியளிப்பார். சரி, இந்த ராமேஸ்வரம் கோவிலில் எப்படி உருவாச்சு? இந்த ராமேஸ்வரம் கோவில் வந்துட்டு எப்படி உருவாச்சுன்னா, ராவணன் வந்துட்டு ராமர் அவர்களுடைய மனைவியான சீதை அவர்கள் வந்துட்டு இலங்கைக்கு வந்துட்டு கடத்தி சென்றார். அப்படிங்கிற வந்துட்டு ராமர் வந்துட்டு ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு சீதையை மீட்டெடுக்கிறதுக்கு ராமேஸ்வரம் வழியாக வந்துட்டு இலங்கைக்கு போகிறாங்க. போகும்போது அந்த சேது சமுத்திரத்து வழியாக வந்துட்டு போகும்போது அந்த சேது பாலம் அமைத்து இலங்கைக்கு போய் மீட்டெடுத்து வந்துடுறாங்க. வந்தால் ராவணன் வந்துட்டு ஒரு பிராமணருங்கிறதுனால ராமருக்கு வந்துட்டு பிரதிஷ்டை தோஷம் அப்படிங்கிற தோஷம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக வேண்டி இந்த ராமேஸ்வரம் கடல் கரையில் வச்சு தோசை நீங்கிறதுக்கு பூஜை நடக்குது. அதில் வந்துட்டு இந்த தோஷம் நீங்கிறதுக்கு சிவபெருமானை வந்துட்டு மணலால் சிவலிங்கம் செய்கிறாங்க சீதை அவர்கள். செஞ்சு அதை வணங்கின இடம்தான் வந்துட்டு ராமேஸ்வரம். இந்த ராமேஸ்வரத்தில் வந்துட்டு வணங்கி அவங்களுடைய பாவத்தை போக்குன இடம்தான் இந்த ராமேஸ்வரம். இந்த ராமேஸ்வர கோயிலை வந்துட்டு ராம ஈஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமர் வணங்கிய ஈஸ்வரன், அதாவது இன்னொரு மாதிரி சொல்லுவாங்க, ராமர் ராமநாம் சாரி அதாவது ராமநாத சுவாமி, நாதங்கன்னா வணங்குவது, ராமன்னா ராமர், சுவாமி நாத சுவாமி, ராமரால் வணங்கப்பட்ட ஈஸ்வரன். அதனால தான் ராம ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு ஈஸ்வரன், ராமர் வணங்கிய ஈஸ்வரனும் பர்வத வர்த்தினி அப்படிங்கிற அம்பாலும் இருக்காங்க. சரி, இங்கே உள்ள கடற்கரை வந்துட்டு அக்னி தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமரால் வழங்கப்பட்ட வழிபட்ட இடம் தான் இந்த அக்னி தீர்த்தம். இந்த அக்னி தீர்த்தத்திலிருந்து அதாவது காசி ராமேஸ்வரம் போகிறவங்கெல்லாம் வந்துட்டு முதல்ல வந்துட்டு ராமேஸ்வரத்தில் உள்ள இந்த அக்னி தீர்த்தத்தையும் மணலையும் எடுத்துகிட்டு கொண்டு போய் காசியில் வந்துட்டு அந்த மணலை வந்துட்டு கங்கையில் வந்துட்டு கரைச்சிட்டு அந்த அக்னி தீர்த்தத்தை வந்துட்டு காசியில் உள்ள காசி விஸ்வநாதருக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகம் பண்ணிட்டு அங்கே கங்கையிலிருந்து எடுத்துகிட்டு வரப்பட்ட அபிஷேகத்தை வந்துட்டு இங்கே உள்ள ராமநாத சுவாமிக்கு வந்துட்டு அபிஷேகம் வந்துட்டு பண்ணுவாங்க. இங்கே உள்ள ராமநாத சுவாமி வந்துட்டு தமிழக மக்கள் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் வெளிநாட்டில் உள்ள மக்களும் வந்துட்டு இது வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக வந்து பார்த்து ரசிக்க வருவாங்க. இந்திய மக்கள் அனைத்து இந்து மக்களும் வந்துட்டு தங்களுடைய பாவம் தீர்வதற்கும் வந்துட்டு இங்கே உள்ள அக்னி தீர்த்தத்தில் வந்துட்டு நீராடுவாங்க. இன்னொன்று, இங்கே இந்த கோயிலில் வந்துட்டு இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை இது போன்ற தினங்கள்லாம் வந்துட்டு ராமேஸ்வரத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு வந்து அங்கே உள்ள அக்னி தீர்த்தத்தில் வந்து நீராடி அவங்களுடைய பாவத்தையும் போக்குவாங்க. காசிக்கு நிகராக பார்க்கப்படக்கூடிய தமிழகத்தில் உள்ள ஒரு தலம் தான் வந்துட்டு இந்த ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்து வந்துட்டு என்ன சிறப்புன்னா, ராமநாதபுரத்திலிருந்து பாம்பன் பாலம் வழியாக பாம்பன் பகுதி அடைஞ்சதெல்லாம் வந்துட்டு இந்த ராமேஸ்வரம் இருக்குது. இது வந்துட்டு இந்த ராமேஸ்வரம் வந்துட்டு ஒரு தீவு தான். அந்த வந்துட்டு நம்ம ராமநாதபுரத்திலிருந்து பாலம் கட்டி தான் அந்த பாம்பன் பகுதியை வந்துட்டு இணைச்சி அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு வழிகளும் அமைக்கப்பட்டிருக்கு.
இந்த ராமேஸ்வரம் கோவிலில் வந்துட்டு கோதண்டராமன் அப்படிங்கிற ஒரு கோயிலும் இருக்குது. இது வந்து எங்கே இருக்குன்னா, ராமேஸ்வரத்துலேருந்து நம்ம தனுஷ்கோடிக்கு போகிற வழியில் ராமேஸ்வரத்துல ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் வந்துட்டு இருக்கும். இந்த கோயில் எப்படி உருவாச்சுன்னா, இந்த கோயில் வந்துட்டு ராவணன் வந்துட்டு ராமருடைய மனைவியான சீதையை வந்துட்டு கடத்தி செல்லும் பொழுது வந்துட்டு விபூஷணன் வந்து சொல்லுவார், ராமனுடைய தம்பி விபூஷணன் வந்து சொல்லுவார், இப்படி ராமருடைய மனைவியை கடத்திட்டு போகிறது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லுவார். விபூஷணன் வந்து சொன்னதுக்கு அந்த வீடனை வந்துட்டு தன் காலால் வந்துட்டு எட்டி உதைக்க போவார் ராவணன். உடனே வந்துட்டு வீடன் வந்துட்டு ராமர் அவர்களுக்கு வந்துட்டு அவரோட வந்து சரணாகதி அடைஞ்சிறாரு. சரணாகதி அடைஞ்சால் ராமருக்கு உதவி செய்கிறதுக்கு போயிடுறாரு. போனால் அப்பயே வந்துட்டு ராமர் அவரால் வந்துட்டு இலங்கை வேந்தன் சொல்லிட்டு பட்டாபிஷேகமும் நடத்தப்படுகிறது. யாருக்கு? விபீஷணனுக்கு. அந்த இடத்துல நடத்தப்பட்டதுனால அங்கே வந்துட்டு ராமர், சீதை, லக்ஷ்மணன் இவர்கள் மூன்றுவருக்கும் வந்துட்டு கோயிலாக அங்கே வந்துட்டு சிலை வடிக்கப்பட்டிருக்கும். இந்த இடத்துல வந்துட்டு ராமரை வணங்கினாப்புல விபீஷணன் அவருடைய கோயில் வந்துட்டு இங்கே இருக்கும். இதை ஏன் புண்ணிய ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ராமரே வந்துட்டு அவர்களே வந்துட்டு தங்களுடைய பாவத்தை நீக்குவதற்காக சிவனை வழிபட்ட ஒரு தலம் தான் இந்த ராமேஸ்வரம். ஆகலால் வந்துட்டு அனைத்து மக்களுமே வந்துட்டு இந்து மக்கள் அவர்கள் வந்துட்டு இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்கள் வந்துட்டு ராமேஸ்வரம் கோவில்கள் வந்துட்டு வழிபட்டு பிரார்த்தனையும் பண்ணக்கூடிய கோயில் தான் அந்த ராமேஸ்வரம் கோவில். இதோடைய வரலாறுகள் வந்துட்டு சொல்ல முடியாத கருத்துக்கள் இன்னும் நிறையா இருக்கலாம். ஆனால் நமக்கு தெரிந்த கருத்துக்களை வந்துட்டு இந்த பதிவில் வந்துட்டு பதிவிட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.